ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து எங்களோட ஈவினிங் விளாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சாயங்காலம் வேலைகள். இப்போ வந்து சமையல் பண்ண போகிறேன். ரசம் வச்சுட்டு சீனி இறங்கா பொரியல் தான் பண்ண போகிறேன். இன்றைக்கி இட்லிக்கு காலையிலேயே மதியமே ஊற போட்டாச்சு. அரிசி அம்மாச்சி ஊற வச்சாங்களா, ஊற வச்சதுலேருந்துமே கரண்ட்டு போன மணிக்கே இருக்குது. ஒரு உரல் ஆட்டி எல்லாத்துக்கு அதுக்கப்புறம் கரண்ட் அப்படியே போயிடுது. ஃபேன் இல்லாமல் ஹைராக்குடி தூங்கவே மாட்டாங்க. இப்போ தொட்டியில் தூங்கிட்டு இருக்காங்க. கரண்ட்டு போய் அரை மணி நேரம் ஆச்சா, நான் கரண்ட் வரல, எப்போ எந்திரிப்பாங்கன்னு தெரியாது. நான் காய் வந்து வெளியில் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி எடுத்து வந்து சமையலில் பார்க்கணும். ஃபஸ்ட்டு உலவே வைக்க போகிறேன். இப்போ பாருங்க, எங்கள் கிச்சன் இப்போதைக்கு இப்படித்தே இருக்குது. இப்போதே முன்னாடி இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த கிச்சன் மேடை ஃபுல்லாக வெறும் பாத்திரம். இப்போதே ஃப்ரெண்ட்ஸ் விலைக்கு கவுத்து போட்டிருக்கேன். எல்லாத்தையுமே இப்போதே எடுத்து கவுத்து போட்டிருக்கேன். அம்மாச்சி வந்து வீடு வாசல் கூட்டிட்டாங்க. வாவ், கரண்ட் வந்துருச்சு. கரண்ட் வந்துருச்சு. ஷ சொன்ன உடனே கரண்ட்டு போயிருச்சு. இங்கே பாருங்க, கரண்ட் இப்போதே வந்துச்சு. கரண்ட் வந்துருச்சுன்னு சந்தோஷமாக சொன்னேன், அதுக்காட்டி கரண்ட் போயிருச்சு. சரி, அவங்க பொறுமையாக வரட்டும். பாருங்கள், முக்கால்வாசி மாவு ஆட்டியாச்சு. இந்த ஒரு உரல், அதுக்கப்புறம் இந்த உளுந்து வந்து வடைக்காக ஊற வச்சுருக்கோம், உளுந்த வடை செய்கிறதுக்காக. அது மட்டும் ஆட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், உடஞ்சி போச்சு, நல்லாவே உடஞ்சி போச்சு. இப்போ நான் வந்து ஒலையெல்லாம் வச்சுட்டேன். தீ உலர அவ்வளோ ஃபாஸ்ட்டாக எரியுதா, நான் புகை வர்றதை பாருங்கள். நல்ல வேளை புகை ஃபுல்லாக வெளியில் போகுது, வீட்டுக்குள்ளே போகாமல். இதுவே ஃபேன் மட்டும் ஓடி இருந்துச்சு, ஃபுல்லாக அப்படியே வீட்டுக்குள்ளே போகும். ஃபேன் ஓடிச்சுன்னு.
சட்டி எப்படி இருக்கு வீடியோ சட்டி.
சட்டி கோணலாக இருக்கா? இல்லையே, நேராக இருக்க மாதிரி இருக்குது.
எப்படின்னு தெரியும்.
இல்லையே. சரி, எப்படி இருந்தாலும் இருக்கட்டும். தீ வெளியில் இருந்து உள்ளே தள்ளி விடணும். இப்போ சீனி வரங்க வந்து எங்கள் அம்மாச்சி வந்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து ரசத்துக்கு வந்து அம்மியில் இடிக்க போகிறேன். உரல்லலாம் அரைக்க முடியாது, அதனால் இடிகளில் வந்து இடிக்கணும். தீ ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. மொத்தமே இவ்வளோ வச்சு நீரங்காதே. அருவாமனையை வச்சுக்கிட்டே உங்கள் கையில் ஒடிச்சிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு மாச்சி அருவாமனையை நீட்டமாக வச்சுக்கிட்டு கையில் ஒடிக்கிறீங்க?
இதை திருப்பி குடிக்க நல்லா இருக்குங்க.
சீனியரங்க கைட்டை ஒடிக்கதான் ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு. கரண்ட்டுக்கு இன்னும் வரல. கரண்ட்டுக்கு என்னதே பிரச்சனையே தெரியலை. கரெக்டாக நாங்கள் இட்லிக்கு போடுறப்ப தான் கரண்ட்டு போயிடுது. பரவாயில்ல, போனால் எப்படியா இருந்தாலும் வந்து தானே ஆகணும். ஏமாச்சி, எங்கே போனாலும் வந்து தானே ஆகணும் வீட்டுக்கு. எங்கே போனாலும் சுற்றி வரணும்ல கரண்டு. சரி, நான் போய் ரசத்துக்கு இடிக்கிறேன்.
வீட்டுக்கு அவங்க மயங்கி ரெண்டு மயங்கி மகளை போயிட்டாங்க.
ஆ. அவங்க நல்லா பாம்பு இருபத்தஞ்சு ஊர் தானே அவங்க குலசை வீட்டுக்கு போகிறாங்க.
அவனையே பார்த்துட்டு
அது நல்லா கலந்து நல்லா பேசுவாள். சாப்பாடு நல்லா சாப்பிட்றாங்க.
ஆ
பத்து சாப்பாடு நல்லா சாப்பிட்றாங்க.
நல்லா காது கேட்குது கையில பத்தியோ.
வாங்குறதுக்கு காலம் வேற.
அந்த பிள்ளை இருக்குல்லம்மா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சோறு வடிச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு வந்து தாளிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
ம்.
இப்போ தாளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கலை, ஏன்டா ஏற்கனவே நிறைய ரச வீடியோம்லாம் போட்டாச்சு.
இந்த பிள்ளை போகும்போது இந்த பிள்ளைங்களுக்கு போகும்போது இந்த கலர் இருக்காங்க.
அதனால் இப்போ ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்க.
இந்த மதுரை மூத்த
கொத்தமல்லி இல்லாத ரசம், ஏன்டா கொத்தமல்லியெல்லாம் இல்லை.
அந்த பிள்ளைக்கு லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளைய லவ் பண்ணுச்சு.
யாரு உங்க அம்மால கரண்ட் பத்து வந்துக்கிறேன்.
ஏன்?
கரண்ட்.
ரசம் வச்சு இறக்கிட்டேன். ரசம் வந்து முறை கூட்டின உடனே இறக்கிறேன்னு. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது கொத்தமல்லி போடாத ரசம். இப்போ வந்து சீனி இறங்க பொரியலுக்கு வந்து வெங்காயம் போட்டு வதக்கியிருக்கேன். எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து சீனி வெங்காயம் போடுறேன். இந்த சீனியரங்காய் பொரியல் சீனியரங்காய் ரொம்ப கம்மியாக இருக்கவும் பீன்ஸும் கேரட்டையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா அது பத்தாது. சீனியரங்காவுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ மூடி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெங்காயம் இருக்குது. ரசம் வச்சு இறக்கியாச்சு. ரசம் வச்சு இறக்கிட்டேன். கொத்தமல்லி போடாத ரசம் அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பார்க்கவே நல்லா இருக்குது. இதில் வந்து சீனி இறங்கா பொரியல். ஓவர் ஹீட்டிங்க பாருங்கள், தீ எப்படி எரியுதுன்னு சொல்லிட்டு.
நான் எப்பயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சீனிரங்காய் போட்டு வதக்கிட்டு கடைசியாக வெந்ததுக்கப்புறம் தேங்காய் பூ போட்டு இறக்கணும்னா சீனிரங்காய் பொரியல் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் நான் எப்பயுமே பண்ணுவேன். தேங்காய் போடுறதுக்கு வந்து எங்கள் மாமா தேங்காய் எண்ணெய் வந்து திருகணும் உடச்சி. அதுக்கப்புறம் இந்த பீன்ஸு, கேரட்டு, அவரைக்காய் மூணையும் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் பொரியல் பண்ணணும். தண்ணி நல்லாயிருக்கா? மூடி வச்சுருவோம், வேகட்டும் நல்லா. பொரியலுக்கு போட எங்கள் மாமா தேங்காய் திருகிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக கரண்ட் வந்துருச்சு. எங்கள் மா அம்மாச்சி வந்து மாவு போடுறாங்க. கடைசியாக உளுந்து மட்டும் கொஞ்சம் ஆட்டணும், அதை மட்டும் ஆட்டுறாங்க. இங்கே பாருங்க, எங்கள் ஹைரா குட்டி அவங்க அண்ணனோட விளாண்டுக்கிட்டு இருக்கு.
தெரியாமா?
ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் அடுப்புக்கு முன்னாடியே தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். லைட்டாக பிடிக்க விட்டாச்சு. இதுலேயே தேங்காய் பூவையும் போட்டு விட்ருவோம்.
என் மகன் எங்க? ஐரா குட்டி எங்க?
ஹைரா வேற கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
என் மகன் ஐரா குட்டியை காணோம். நாளைக்கு
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் பிடிக்காம இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு சொல்ல முடியாது, இதுவும் நல்லாதான் இருக்கும். இருடா வர்றேன்டா, ஒரு நிமிஷம்டா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சீனியரங்க பொரியல் ரெடி. அங்கே பாருங்க, அவங்க ரெண்டும் படுத்துட்டாங்க.
மேலூர் போகணுமா? மேலூர் போகணுமா?
அவ்வளோதாங்க, மாவுலாம் ஆட்டி முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, நீ கிரைண்டர் மட்டும் கழுவி விட்டா வேலை ஓவர். இது வந்து வடைக்கு ஆட்டி வச்சுருக்க மாவு இப்படி இருக்குது, இவ்வளவு மாவு இருக்குது. அதுக்கப்புறம் பீன்ஸ் கேரட் பொரியலும் பண்ணிட்டேன். இருங்க காமிக்கிறேன். ஹைரா குட்டியை கையில் வச்சுருக்கிறதுனால ஒருத்த கையில் டக்குன்னு காமிக்க முடியலை, ஃபோன் இருக்கிறதுனால. இங்கே பாருங்களே, முட்டை போட்டு பொரிச்சிருக்கேன். இது அங்கனக்குள்ள இருக்கிறது வந்து சீனியரங்காய் பொரியல். சாப்பாடும் வடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சாப்பாடு வடித்து எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு. எங்கள் அம்மாச்சி கிரைண்டர் மட்டும் கழுவி விட்றாங்க. இனி அடுத்து நைட்டுக்கு சாப்பிட்றது.
ஆய் ஐ ஐ. இதே ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய நைட் சாப்பாடு. ரெண்டு காய், அதுக்கப்புறம் ரசம் நிறையா ஊற்றி சாப்பிட்றேன். இங்கே பாருங்கள், ரசம் கொஞ்சம் தண்ணி மாதிரி சாப்பிட்டு கடைசி இது குடிக்கிறப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்படி சாப்பிட்டா கொஞ்சம் பாப்பாவுக்கு பால் கொடுக்குறப்ப கொஞ்சம் நல்லா செமிக்கும். இங்கே பாருங்கள், அடுத்தவங்க வந்துட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.